Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட Sameeha's Kitchenல ஒரு crispy யான tea time snacks தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்ன ஸ்நாக்ஸ்னால் ஒரு மைல்டான இனிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பூரி.
இது
பட் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். டீ கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த
இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் 2.5 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்ல ஒரு சாஃப்டான டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரியும் பிசைஞ்சு எடுத்துக்க வேணாம், ரொம்ப தளர்வாக இருக்கிற மாதிரியும் பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டாம். ஸோ மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டாண்ட் மிக்சரில் போட்டு இந்த மாவை வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாவை வந்து நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. மாவு பிசைஞ்சு எடுத்ததுமே ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவை வந்து நம்ம சப்பாத்திக்கெலாம் எந்த அளவுக்கு மாவு எடுத்து உருட்டி எடுத்துப்போமோ ஸோ அந்த மாதிரி வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ சப்பாத்திக்கு கூட நம்ம கொஞ்சம் சின்ன சைஸ் பால் அளவுக்கு தான் மாவு எடுத்துப்போம். நான் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கிறேன். சொல்லப்போனால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவில் ஒரு 8 பால் அளவுக்கு நான் அந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இது வந்து என்னென்னா நெய், அப்புறம் பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுகர், இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இவ்வளோ நெய் இவ்வளோ பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுகர் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம அந்த மாவில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற மாவை வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் மாவு வந்து டஸ்ட் பண்ணி விட்டுட்டு ரோல் பண்ணுங்கள். அப்போ தான் easy ஆக ரோல் பண்ண வரும். உங்களால் எந்த அளவுக்கு இதை நல்லா விரித்து தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த மாவை நான் நல்லா விரித்து தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இதே மாதிரி நான் வந்து எல்லா மாவையுமே ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த மாவுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் கீ பவுடர் சுகர். ஸோ அந்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம திரும்ப ரோல் பண்ணி வச்சுருக்கிற இன்னொரு மாவை எடுத்து இந்த மாதிரி மேலே வந்து வச்சிடலாம். இப்போ இந்த மாவுக்கு மேலேயும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதுக்கு மேலே வந்து மாவு டஸ்ட் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற அந்த மாவை வந்து இதுக்கு மேலே எடுத்து வச்சுடுங்க. ஸோ இந்த ப்ராசஸ் தான் வந்து நம்ம திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் 8 உருண்டைகளாக பிரித்து எடுத்து வச்சுருந்தோம். நான் வந்து இப்போ செய்யக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு பேட்ச்க்கு வந்து 4 உருண்டை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். மிச்சம் இருக்கக்கூடிய 4 உருண்டையை வந்து நம்ம நெக்ஸ்ட் பேட்ச்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று மொத்தமாக வைக்க வேணாம், 4 நாளாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க.
ஸோ ஃபஸ்ட்டு 4 உருண்டைக்கான மாவை வந்து இந்த மாதிரி ப்ராசஸில் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அண்ட் இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து அந்த கீ வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குனா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பட் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணலை. ஸோ அப்படியே வந்து இந்த மாதிரி இதை வந்து ரோல் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு த்ரெட் யூஸ் பண்ணி இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நல்ல ஈவனாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நைஃப் வச்சு கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி த்ரெட் வச்சு கட் பண்ணோம்னா நல்லா சூப்பராக கட் ஆகி வந்துடுது. ஸோ இதே சைஸ்க்கு நம்ம வந்து எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எல்லா மாவையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்மளோட உள்ளங்கை வச்சு இதை வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளாட்டாக தட்டி எடுத்துக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு ஃப்ளாட்டாக தட்டி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃப்ளாட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா மாவையுமே ஃப்ளாட்டாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மாவையுமே தட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக எண்ணெய் வந்து லோ மீடியம் ஹீட்டில் சூடு பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் சூடு பண்ண வேணாம். லோ மீடியம் ஹீட்டில் பொறுமையாகவே சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம ஃப்ளாட்டாக தட்டி வச்சுருக்கிற இந்த மாவை எண்ணெயில் போட்டு ரெண்டு சைடும் இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பூரி ஃப்ரை பண்ணும்போது லோ ஹீட்டில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் பூரி உங்களுக்கு நல்ல crispy யாக கிடைக்கும். நீங்கள் மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது அந்த பூரி வந்து சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். பட் உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் அந்த அளவுக்கு இருக்காது, சரியாக வேகாத மாதிரி இருக்கும். இந்த பூரி ஒரு சைட் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் நம்ம அனதர் சைட் திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி மாறி மாறி திருப்பி போட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பொறுமையாக இந்த பூரியை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பூரியோட கிறிஸ்பினஸ் இருக்கும். இப்போ இந்த பூரி வந்து ரெண்டு சைடும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் crispy யாக சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. ஸோ எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு இதை இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த பூரி கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற எல்லா பூரியுமே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட Sameeha's Kitchenல நல்ல ஒரு crispy யான tea time snacks தான் பார்த்தோம். ஸோ இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப easy. மைல்டான ஒரு இனிப்பில் இருக்கக்கூடிய ஒரு tasty யான ரெசிபி இது. ஒரு கப் டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் கிட்ஸுக்கெலாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் உடச்சி காமிக்கும் போதே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு crispy யாக இருக்குன்னு. ஏர் டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைங்க, ரொம்ப நாளைக்கு அந்த கிறிஸ்பினஸ் போகாமல் இருக்கும். ஸோ இந்த tea time snacks recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னா உங்களோட ஃபீட்பேக்ஸ் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.